பாகிஸ்தானில் இருக்கும் அபிநந்தன் இன்று இந்தியா திரும்பும் நிலையில் கார்கில் போரின் போது இதே போன்ற ஒரு இந்திய விமானி பாகிஸ்தான் ராணுவத்தினர் வசம் சிக்கி பின்னர் மீட்கப்பட்டார். அது பற்றிய விவரங்களை இனி பார்க்கலாம்.
1999ஆம் ஆண்டு கார்கில் போர் உச்சகட்டத்தில் இருந்த காலகட்டம். எல்லைக்கோட்டுக்கு அருகே எதிரி இலக்குகளை விமானத்திலிருந்து குறிவைத்து தாக்கியடிக்கும் பணியை நம்பர் 9 ஸ்குவாட்ரனைச் சேர்ந்த விமானி கே நச்சிகேட்டா மேற்கொண்டிருந்தார். 1999ஆம் ஆண்டு மே 27ஆம் தேதி MiG-27 விமானத்தை இயக்கிக் கொண்டு எதிரி நிலைகள் மீது குண்டு வீசிய போது நச்சிகேட்டாவின் விமானத்தில் திடீர் கோளாறு ஏற்பட்டது. இதனால் எதிரிகள் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியில் அவர் பாராசூட் உதவியுடன் தரையிறங்கினார். எதிரிகள் அவரை சுற்றி வளைத்த போதிலும் தன்னிடமிருந்த கைத்துப்பாக்கியால் குண்டு தீரும் வரை சுட்டு எதிரிகளை எச்சரித்தார். அதன்பின் பாகிஸ்தான் ராணுவம் நச்சிகேட்டாவை கைது செய்து அழைத்துச் சென்றது. கார்கில் போரில் இந்தியா சார்பில் பாகிஸ்தானிடம் சிக்கிய ஒரே வீரர் நச்சிகேட்டா என்பது குறிப்பிடத்தக்கது. ஏறக்குறைய பாகிஸ்தான் ராணுவத்தினரால் 8 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்ட நச்சிகேட்டாவை அந்நாட்டு ராணுவத்தினர் பல கொடுமைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் ஆளாக்கினார்கள். ஆனால் பாகிஸ்தான் ராணுவத்தைச் சேர்ந்த மூத்த அதிகாரி ஒருவர் நச்சிகேட்டா உயிருக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் சர்வதேச குற்றமாகிவிடும் என்று அவரை சித்திரவதையிலிருந்து மீட்டிருக்கிறார். இதை பாகிஸ்தானிலிருந்து திரும்பிய பின் நச்சிகேட்டா தெரிவித்தார். அந்த அதிகாரி தலையிடாவிட்டால் பாகிஸ்தான் ராணுவத்தினர் தன்னை கொலை செய்திருப்பார்கள் என்றும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவர்கள் செய்த கொடுமைகளை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது என்றும் நச்சிகேட்டா இந்தியா திரும்பிய பின்னர் குறிப்பிட்டார். அப்போதைய பிரதமர் வாஜ்பாயை நேரில் சந்தித்து பாராட்டு பெற்ற அவர் அதன் பின்னரும் விமானப்படையில் தொடர்ந்து பணியாற்றினார். பாகிஸ்தானில் இருந்தபோது ஏற்பட்ட காயங்களால் 3 ஆண்டுகள் வரை அவர் விமானத்தில் பறப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. தரையிலிருந்து செய்யக்கூடிய பணிகளையே விமானப்படை அவருக்கு வழங்கியது. எனினும் 3 ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் மீண்டும் போர் விமானத்தில் பறக்க அனுமதிக்கப்பட்டார். நச்சிகேட்டாவின் தைரியத்தை பாராட்டும் விதமாக மத்திய அரசு அவருக்கு 2000வது ஆண்டில் வாயுசேனா விருதை வழங்கி கௌரவித்தது. பாகிஸ்தான் ராணுவத்தினர் செய்த சித்திரவதைகள் தாங்காமல் உயிரை இழந்துவிடலாம் என்று கூட கருதியதாக தெரிவித்த நச்சிகேட்டா இந்த சம்பவத்திற்கு பின்னரே வாழ்வின் அடுத்த கட்டத்தை உணர்ந்ததாக குறிப்பிட்டுள்ளார்.